புரட்டாசி மாதம் ஆன்மீக வழிபாட்டின் சிறப்பு. புரட்டாசி தமிழ் மாதம் செப்டம்பர் நடுப்பகுதியிலிருந்து அக்டோபர் நடுப்பகுதியை வரை அமைகிறது. இந்த மாதம் Tamil இந்துக்கள் மத்தியில் விசேஷமானதொரு ஆன்மீக காலமாக கருதப்படுகிறது. புரட்டாசியில் தன்னடக்கம் மற்றும் விரதம். புரட்டாசி மாதம் ஆன்மீகத்திற்காக தன்னடக்கத்தை கடைபிடிக்க வேண்டும் என கூறப்படுகிறது. புரட்டாசி வரலாறு. புரட்டாசி மாதத்தின் முக்கியத்துவம் Tamil வரலாற்றில் ஆழமாக கழிகிறது. பல்லவர் மற்றும் சோழர் அரசர்கள் Vishnu பக்தியில் மிகுந்த ஆழமிக்கவர்கள். இத்தருணத்தில் Vishnu பெருமானுக்கு விசேஷ பூஜைகள், ஆராதனைகள் மேற்கொள்ளப்பட்டதற்கான கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. Vishnu வை வணங்கிய Tamil மன்னர்கள் புரட்டாசி மாதத்தில் விசேஷ விழாக்களை நடத்தினார்கள். ஒரு புராண கதைப்படி மகாபலி என்ற அசுர அரசன் Vishnu வின் வாமன அவதாரத்தில் அடங்கச் செய்யப்பட்டது. Vishnu ஒரு சிறிய பிராமணன் வடிவில் வந்து மகாபலியிடம் மூன்று அடி குறித்த நிலம் கேட்கிறார். Vishnu தனது இரண்டு அடிகளால் பிரபஞ்சத்தை தன்னுள் இழுத்து மகாபலியை அடக்கியதாக இந்த கதை சொல்லப்படுகிறது. இது Vishnu பெருமான் மீது பக்தியையும் சிரத்தை மற்றும் தன்னடக்கத்தை வெளிப்படுத்தும் காலமாக கொண்டாடப்படுகிறது. புரட்டாசி என்பது ஆவிக்கான சுத்திகரிப்பு மற்றும் தெய்வீகத்தினை நெருக்கமாக அனுபவிக்க வழியமைக்கிறது. விரதம் என்பது மிக முக்கிய அம்சமாகும். மாமிச உணவுகளைத் தவிர்த்து தன்னடக்கம் கடைபிடிப்பது மனதை தீர்க்கவும் ஆன்மீகத்தில் முன்னேற்றம் பெறவும் உதவுகிறது. இது நவீன அறிவியலாலும் ஒப்புக்கொள்ளப்பட்டது. மழைக்காலத்தைத் தொடர்ந்து மாமிசத்தை தவிர்ப்பது உடல் நலத்திற்கு உகந்ததாக விளக்கப்படுகிறது. அத்துடன் செரிமான குறைபாடுகளிலிருந்து பாதுகாப்பான ஆரோக்கியத்தையும் உறுதிப்படுத்துகிறது. Vishnu பெருமானின் காப்பு. Vishnu பெருமான் தனது வெங்கடேஸ்வரர் அவதாரத்தில் புரட்டாசி மாதத்தில் பூமியில் இறங்கி பக்தர்களுக்கு ஆசீர்வதிக்கிறார் என ஒரு நம்பிக்கை உள்ளது. Tirupati உள்ளிட்ட முக்கிய ஆலயங்களில் புரட்டாசி மாதத்தின் மகத்துவம் மிகுந்து கொண்டாடப்படுகிறது. Tirupati வெங்கடேஸ்வரரை வணங்கிய துன்பம் நீங்கி சுகாதாரமும் செல்வமும் கிடைக்கும் என மக்கள் நம்புகின்றனர். புரட்டாசியில் பக்தர்கள் Vishnu வின் தீவிர பக்தி வழிபாட்டை மேற்கொள்கின்றனர். நாமம் Vishnu சின்னம் கையில் பூசிக்கொண்டு தங்கள் பக்தியையும் தெய்வீகத்தையும் வெளிப்படுத்துகின்றனர். Poratasi sani விசேஷ சனிக்கிழமைகள். புரட்டாசி சனிக்கிழமைகள் மிகவும் முக்கியமானவை. இவைகள் விசேஷமான வழிபாட்டு நாட்களாக கருதப்படுகின்றன. இந்த சனிக்கிழமைகளில் விரதம் இருப்பது வாழ்க்கையின் தடைகள் அகலும் என நம்பப்படுகிறது. அன்றைய சிறப்பு பூஜைகளில் நைவேத்தியம், உணவு சமர்ப்பித்தல், பரிசுகள் வழங்கப்படுகிறது. குறிப்பாக இந்த சனிக்கிழமைகளில் ஆலயங்களில் விசேஷ வழிபாடுகள் நடத்தப்படுகின்றன. Vishnu மந்திரங்கள் தெய்வீகத்திற்கான பாலம். புரட்டாசி மாதத்தில் Vishnu சஹஸ்ரநாமம் போன்ற மந்திரங்கள் பக்தர்களால் உரக்க ஜபிக்கப்படுகின்றன.
ஒவ்வொரு பெயரும் Vishnu வின் ஒரு குணத்தை ஒட்டியதாக இருக்கிறது. ஓம் நமோ நாராயணாய போன்ற மந்திரங்களை ஜபிப்பது பக்தனின் தெய்வீக அனுபவத்தை அதிகரிக்க உதவுகிறது. இந்த மாதத்தில் ஸ்ரீ வெங்கடேஸ்வரர் Subrapatham போன்ற பிரார்த்தனைகள் காலை நேரங்களில் கூறப்படுகின்றன. விரதத்தின் ஆழம். உணவு மட்டுமல்ல. புரட்டாசி விரதம் உணவு முறையை மட்டுமல்ல, ஆன்மீக தன்னடக்கத்தையும் பிரதிபலிக்கிறது. மிகச் சுலபமான உணவுகள், காய்கறிகள் மற்றும் பழங்கள் உட்கொண்டு காயம் இன்றி வாழ்கின்றனர். உணவின் சீர்மையும் ஆன்மீக துன்பத்தின் உச்சமும் அடையும் வழியாக பிணம் சுத்தமாக்கப்படுகிறது. முடிவுரை. புரட்டாசி மாதம் Tamil ஹிந்துக்கள் மத்தியில் ஒரு ஆழமான ஆன்மீக பரிசோதனை காலமாக கருதப்படுகிறது. Vishnu பெருமான் மீது கொண்ட பக்தியும் தன்னடக்கமும் பெருமையுடனும் நம்பிக்கையுடனும் கொண்டாடப்படுகிறது. மற்றொரு தகவல் நிறைந்த வீடியோவில் சந்திப்போம். அப்போது வரை நானாகிய மீரா நாகராஜன் உங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி.